ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன். பட் இப்போ ரொம்ப எல்லாம் மீறிடுச்சு. ஏன்னா என்னையும் எல்லாரும் அப்யூஸ் பண்ணுறாங்க. டேய், என்ன ஏன்டா அப்யூஸ் பண்ணுறீங்க? நான் சும்மா ஒரு கமெண்ட் போடுவேன், அது என்னோட வியூ, ஓகேவா? என்ன மாதிரி நிறைய பேரோட வியூ மாதிரி எனக்கு ஒரு வியூ. அதில் வந்து கமெண்ட் போடுறது, என்ன தே வேர்டில் யூஸ் பண்ணுறது, அசிங்க அசிங்கமாக பேசுறது, சிம்பிளாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ரெட் கார்டு வந்து எல்லா டாஸ்க்குக்கும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ சபரி பாருவை அடிச்சது உங்களுக்கு ஒரு பிரச்சனை. ஏன்னா சபரிக்கு ரெட் கார்டு தரல, அதானே? இப்போ சபரி பாருவை அடிச்சு பாரு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தாங்கன்னா ஓகே, அது ஒரு டிஃப்ரெண்டான விஷயமா இருந்திருந்தா, ஹைலைட் ஆயிருந்தா ரெட் கார்டு கண்டிப்பா சபரி கொடுத்துருப்பாங்க. பட் சபரியை வார்ன் பண்ணாங்க. சபரி ரியலைஸ் பண்ண அவன் மிஸ்டேக்கை திருப்பி அது பண்ணல. பட் பார்வதி அப்படி கிடையாதுல்ல. ஒரு விஷயம் தப்புன்னா அடுத்த வாரம் அதே தப்பு தான் அவங்க பண்ணுவாங்க. அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. Because she stands in her own grave மாதிரி. Like this is what I am, this what I will do. So people நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லா டாஸ்க்கும் ஒன்றுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த வீட்டில் எவ்வளோ பேச்சு நடந்திருக்கு தெரியுமா? உங்களுக்கு காமிச்சதை மட்டும்தான் நீங்கள் பேசுறீங்க. அண்டர்ஸ்டாண்ட்? உங்களுக்கு என்ன காண்பிக்கப்பட்டதோ அதை வச்சு தான் உங்களோட ரிவ்யூஸோ உங்களோட கமெண்ட்ஸோ உங்கள் கம்பேரிசனோ நீங்கள் பண்ணுறீங்க. 24/7 ஒரு டிஃபர்டு, அதாவது இருக்கிற 24/7 கட் பண்ணி தான் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. அவன் இதுக்கும் மேலே அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, இதுக்கும் மேலே நடந்திருக்கு அந்த கார் டாஸ்க்குள்ள, ஓகேங்களா? அவங்க எல்லாம் வெளில வந்தோடனே நீங்க ஒரு தட்டு போய் கேளுங்க, என்னதான் ஆச்சு, என்னதான் கெட்ட வார்த்தை பேசுனாங்க அப்படின்னு. சும்மா ஒரு சேனல்ல இவ்வளோ பெரிய ஒரு ஷோ பண்றவங்க அப்படியே ஒரு ரெட் கார்டை ரெண்டு பேருக்கும் கொடுத்துட மாட்டாங்க. It was a lot of pressure and the head of the channel decided to give that because there is too much of words used in that card task. ஓகேங்களா? நீங்க நம்புங்க, நம்பாட்டி போங்க. ஆனா நான் கமெண்ட் பண்றதுக்கெல்லாம் உட்காந்து அங்க நூட்டுக்குன்னு இது ஏன் பண்ற நீ, இது அது நீ அது, ஆமா எனக்கு சாண்ட்ரா க்ளோஸ் தான், எனக்கு சாண்ட்ரா ஃப்ரெண்டு தான், நான் சப்போர்ட் பண்ணுவேன். இது சாண்ட்ராக்கு இல்லை, இந்த அநியாயம் அதே இடத்துல சுபிக்ஷாக்கோ இல்ல திவ்யாக்கோ இல்லைன்னா whoever it is, பாருக்கோ நடந்திருந்தாலுமே சப்போர்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? பாருக்கு கண்ணில் அடிபட்டுருச்சு, அவங்க யாருமே ரெட் கார்டு தரல சபரிக்கு, இது மட்டும் கரெக்டானா கரெக்ட் தான் இது. ஏன்னா பேசின வார்த்தைகள் அப்படி, அதை டெலிகாஸ்ட் பண்ண முடியாத நிலைமையில நாரி போயிருக்கு, ஓகேங்களா? So don't keep coming and supporting good. You can support good things but don't support bad things. இது மட்டுமே கிடையாது, இந்த ரெண்டு பேருமே ஒரு எரிச்சல் தான் அந்த ஷோ ஸ்டார்டிங்லேருந்தே. இவங்க பண்றதாகட்டும் இவங்க செயலாகட்டும். ஸோ சப்போர்ட் பண்ணாலுமே தயவுசெய்து நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பாருவோட பிஆர், கமருதன் பிஆர்லாம் கொஞ்சம் மூடிட்டு உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. நொய் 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 நொய்னு ஏதாவது மெசேஜ் பண்ணும் போது அது உட்காந்து உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்காதீங்க. பா.